வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு அட்சயநாத சுவாமி திருக்கோவில் திருமாந்துறை. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நீர் பொங்கியும் குறையும் அதிசய சந்திர கிணறு. குளித்தால் எல்லா நோய்களும் பறந்து விடுமாம். திருமாந்துறை அட்சயநாத சுவாமி திருக்கோவிலின் வரலாறு புராணக் கதையை இங்கு பார்ப்போம். மூலவர் அட்சயநாத சுவாமி, தாயார் யோகநாயகி அம்பாள். சிறப்பு திருவிழாக்கள் வைகாசி விசாக திருவிழா. பழமை 12ஆம் நூற்றாண்டு. அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர் திருமாந்துறை. தலச்சிறப்பு: தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்துள்ளது திருமாந்துறை யோகநாயகி அம்பாள் சமேத அட்சயநாத சுவாமி திருக்கோவில். இங்குள்ள சந்திர கிணறு தீர்த்தத்தில் குளித்து காலமாமுனிவரும் நவகிரகங்களும் ரோக நிவர்த்தி அடைந்ததாக புராணக்கதை தெரிவிக்கிறது. இந்த சந்திர கிணறு வளர்ப்பிறையில் பொங்குவதும் தேய்பிறையில் கிணறு நீர் குறையும் அதிசய நிகழ்வு நடக்கிறது. இந்த கோயிலின் மூலவராக அட்சயநாத சுவாமி, யோகநாயகி அம்பாள் அருள்பாலிக்கிறார்கள். மேலும் விநாயகர், முருகன், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, நால்வர், அரதர், மாரியம்மன் உபசன்னதிகளும் உள்ளன. மேலும் இந்த கோவிலுக்குள் ஒரு குளமும் உள்ளது. கோவில் 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் கொண்டுள்ளது. இந்த கோயில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கோயிலை பரம்பரையாக அறக்காவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. கும்பகோணம் திருமாந்துறையில் சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ யோகநாயகி சமேத ஸ்ரீ அக்ஷயநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. செம்பியன் மாதேவியாரால் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்யப்பட்டது. திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு இந்த கோயில் சொந்தமானது. ரோகிணி நட்சத்திரருக்கும் விருச்சிக ராசினருக்கும் உரிய பரிகார ஸ்தலமாகும்.
முன்னொரு காலத்தில் காலமாமுனிவருக்கும் நவகிரகங்களுக்கும் தொழுநோய் ஏற்பட்டது. அதில் இருந்து குணமடைய சிவபெருமானை வேண்டினார். அவர் கூறிய அறிவுரையின்படி திருமாந்துறை வெள்ளருக்கு காட்டில் பூஜை செய்து இந்த கோயிலில் அமைந்துள்ள சந்திர கிணறு தீர்த்தத்தில் 15 தினங்கள் நீராடி தங்கள் உடல் ரோகத்திலிருந்து விடுபட்டு மனக்குறையை தீர்த்து கொண்டனர். இதன் காரணமாக இந்த கோயில் ரோகிணி நட்சத்திரருக்கு உரிய கோவிலாக பார்க்கப்படுகிறது. இந்த கோயில் அமைந்துள்ள அரை கிலோமீட்டர் தொலைவில் சூரியனார் கோயில் அமைந்துள்ளது. காலமாமுனிவரும் நவகிரகங்களும் இந்த சூரியனார் கோயிலில் தங்கியிருந்து திருமாந்துறை ஸ்ரீ அச்சயநாதரை தரிசித்து தங்களின் உடல் ரோகத்தில் இருந்து நீக்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. இதன் காரணமாக தற்போதும் திருமாந்துறை ஸ்ரீ அச்சயநாதரை தரிசித்த பின்னரே சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த கோவிலுக்குள் அரை நட்சத்திர, அதாவது பிறை வடிவில் சந்திர தீர்த்த கிணறு அமைந்துள்ளது. இந்த கிணற்றில் வளர்ப்பிறை நாட்களில் தண்ணீர் அதிகரிப்பதும் தேய்பிறை நாட்களில் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதுமான அதிசயம் பல காலமாக நடைபெற்று வருகிறது. வளர்ப்பிறையில் பொங்குவதும் தேய்பிறையில் குறைவதும் சாதாரணம். அந்த வகையில் அமாவாசை தினத்தில் கிணற்றில் குறைந்த அளவு நீர் இருப்பது வழக்கம். ஆனால் ஆச்சரியமூட்டும் விதமாக கடந்த 2018 டிசம்பர் 6ஆம் தேதி அமாவாசை தினத்தில் திடீரென குறைந்த அளவு நீர் காணப்பட வேண்டிய கிணற்றில் நீர் பொங்கியது. கங்கையே அச்சயநாதரை தரிசிக்க பொதுவாக நீர் அதிகரிக்கும் நாளில் வராமல் மிக குறைவாக இருக்க வேண்டிய நாளில் பொங்கி வந்து அன்றைய தினம் கோயில் முழுவதும் நீரால் சூழ்ந்தது. இதனை அறிந்த உள்ளூர் மக்கள், சுற்றியுள்ள ஊரை சேர்ந்த பக்தர்கள் கோயிலுக்கு குவிந்து நீராடினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடியும் நீர் குறையாமல் பொங்கிக் கொண்டேதான் இருந்தது. இதையெல்லாம் ஈசனின் செயல் என்பது உண்மைதான். இதனை கேள்விப்பட்ட திருவாவடுதுறை ஆதிக்கத்தினர் சந்திர தீர்த்தத்தில் நீராடி அச்சயநாதரை வழிபாடு நடத்தினர். இதேபோல் ஒவ்வொரு வருடமும் சந்திர தீர்த்தம் பொங்கி வருவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வாஸ்து நாள், கிழக்கு நோக்கு நாள் மற்றும் ஏர்கலப்பை பிடிக்க உகந்த நாள் போன்ற நாட்களில் கலப்பை மற்றும் விவசாய பொருட்களுக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் சந்தனம் வைத்து பூஜை செய்து விவசாயம் தொடங்குவது வழக்கமாக உள்ளது. சந்திரன் நீர் ராசி. இந்த தலமும் சந்திரன் சம்பந்தப்பட்டது. அதன் தாக்கம் இந்த கோவிலில் காண முடிகிறது. எப்படி என்றால், கோயிலின் சந்திர கிணற்றில் வளர்ப்பிறை நீர் பொங்கி பெறுகிறது, தேய்பிறையில் குறைகிறது. இந்த அதிசயம் இங்கு தவறாமல் நடக்கிறது. கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் திருப்பனந்தாள் செல்லும் வழியில் சூரியனார் கோயிலுக்கு அருகில் உள்ளது. தஞ்சாவூர் அருகே உள்ளது திருமாந்துறை அட்சயநாத சுவாமி கோயில். இங்குள்ள சந்திர கிணறு தீர்த்தத்தில் குளித்து காலமாமுனிவரும் நவகிரகங்களும் ரோக நிவர்த்தி அடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. முகப்பு ராஜகோபுரம் இந்த கோயிலில் இல்லை. இந்த கோயிலின் உள்ளே இறைவியின் பெயர் ஸ்ரீ யோகநாயகி. கருவறையில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இப்பிரகாரத்தில் விநாயகர் மனைவியுடன் காட்சி அளிப்பது சிறப்பம்சமாகும். உட்பிரகாரத்தில் நால்வர் சன்னதி உள்ளது. திருக்கஞ்சனூர் சப்தஸ்தலத்தில் உள்ள 7 தலங்களில் இதுவும் ஒன்றாகும். தட்சன் நடத்திய யாகத்தில் சிவனின் விருப்பத்தை மீறி கலந்து கொண்டதால் க்ஷயரோகத்தால் பாதிக்கப்பட்டார். உடனே சந்திரன் தன் குருவிடம் சென்று பரிகாரம் கேட்க, இதற்கு பரிகாரமாக மாந்துறை என்கின்ற இந்த தலத்தில் அட்சயநாத சுவாமியை வழிபட கூறினார். அதேபோல் சந்திரன் இங்கு வந்து வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக புராணம் கூறுகிறது. இன்றும் இத்தலத்தில் உள்ள இறைவனை சந்திரன் தினமும் வழிபடுவதாக நம்பப்படுகிறது. ஜாதக ரீதியாக சந்திரன் உச்சம், நீச்சம், சத்ரு மற்றும் ரோகஸ்தானத்தில் இருக்க பெற்றவர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. ரோகிணி, திருவோணம் மற்றும் கடகராசிக்காரர்கள் இந்த தலத்தில் வழிபாடு செய்யலாம். சந்திர தோஷத்திற்கு பரிகாரத்தலமாக விளங்கும் இக்கோவிலின் வழிபாட்டால் விவசாயம் மற்றும் நீர்வளம் போன்றவையும் மேலோங்கும். ஒருமுறை தேவலோகத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தை தீர்க்க இந்திரனும் வருணனும் இந்த தலத்தில் வழிபட்டு பரிகாரம் செய்தார்கள். எனவே இந்த தலத்தில் வழிபாட்டால் விவசாயம் செழிக்கும். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு திருக்கோயிலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Abiom.